VIGNESWARA ASTROLOGY CENTER சேனலுக்கு உங்களை மீண்டும் வரவேற்கிறேன். வீடியோனுடைய தலைப்புக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன். ஜோதிட ஆன்லைன் வகுப்பு வருகின்ற பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பிக்குது. இந்த வகுப்பு ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலை எட்டு மணி முதல் பத்து மணி வரை நடைபெறும் ஆன்லைன் வகுப்பு. பயிற்சி காலம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஏழு மாதங்கள். பயிற்சி கட்டணம் மாதத்திற்கு வந்து எழுநூறு ரூபாய். அதே மாதிரி இந்த பயிற்சியில் நீங்கள் என்னென்ன கற்றுக்குவீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், பாரம்பரிய ஜோதிடம், பிருகுநந்தி நாடி அப்படிங்கிற இரண்டு முறைகள் கற்றுக்குவீங்க. ஏன்னா ஒரு முறையில் எடுக்கிற பலன் இன்னொரு முறையிலையும் கரெக்டாக வருது அப்படின்னு சொல்லி கிராஸ் செக் பண்ணுறதுக்காக எடுக்கிறீங்க. அது போக அடிப்படை ஜோதிடம், ஜோதிட கணிதம், அதற்கப்புறமாக நுணுக்கங்கள், பலன் சொல்றதுக்கு முன்னாடி தெரிந்து கொள்ளக்கூடிய நுணுக்கங்கள், அதற்கப்புறமாக பலன் எடுப்பது எப்படி, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறது எல்லாமே வந்து நீங்கள் கற்றுக்க போகிறீங்க. அதற்கப்புறமாக பிருகநந்தி நாடி, கிரக சேர்க்கை பலன்கள், ஒரு கிரகம் வந்து சேர்ந்திருந்தது அப்படின்னு சொன்னால் சேர்க்கை பற்றதுன்னா என்ன மாதிரியான பலன்கள் அப்படிங்கிறதையும் கற்றுக்க போகிறீங்க. அதே மாதிரி திருமண பொருத்தம், முகூர்த்தம் குறித்தல், இந்த மாதிரி எல்லா வகையுமே வந்து நீங்கள் கற்றுக்க போகிறீங்க. இதில் என்ன சொல்லலாம் அப்படின்னு சொன்னால், இந்த வகுப்பில் ரொம்ப கிறிஸ்டல் கிளியராக இருக்கும். வகுப்பு ரொம்ப ரொம்ப கிளியாரிட்டியாக இருக்கும். ஸோ ஜோதிட ஆர்வம் உள்ளவர்கள், இல்லை ஏற்கனவே ஜோதிடம் எனக்கு அடிப்படை கொஞ்சம் தெரியும் ஆனால் பலன் சொல்ல தெரியல அப்படின்னு சொல்லி சொல்கிறவங்க தாராளமாக வந்து இந்த வகுப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஏழு மாதம் முடிந்து ச நீங்கள் வெளியே போகிறப்போ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கும். ஒரு ஜாதகத்தை பார்த்தால் என்னால் வந்து பலன் சொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரி நிறைய ஜாதக ஆய்வுகள் நிறைய நடத்தப்படும் இந்த வகுப்பில். ஸோ அதனால் வந்து ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு நிறையவே கிடைக்கும். ஸோ அதனால் வந்து இந்த வகுப்பை வந்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். நீங்கள் அப்படி ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா முன்னாடியே நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிக்கணும். அதற்கு இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு நீங்கள் தாராளமாக கால் பண்ணலாம். Nine eight four two one nine eight one double four. நீங்கள் கால் பண்ணியும் பேசலாம், அல்லது நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாகவும் தொடர்பு கொள்ளலாம். வாங்க இப்போ தலைப்புக்குள்ளே போகலாம். வீடியோனுடைய தலைப்பு பார்த்தீங்கன்னா, கோட்சாரம் வைத்து துல்லியமாக ஜாதக பலன் கூறும் முறை, ஸ்டெப் பை ஸ்டெப் உதாரண ஜாதக விளக்கத்துடன். அவங்க இந்த வீடியோவில் வந்து முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா கோச்சாரத்தை வைத்து எப்படி பலன் சொல்கிறது ஒரு ஜாதகத்திற்கு அப்படிங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப் பார்க்க போகிறோம். அதே மாதிரி ஒரு உதாரண ஜாதகத்தையும் வந்து கடைசியாக நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி உங்களுக்கு ஏற்கனவே ஒரு வீடியோ நான் போட்டிருக்கிறேன்.
துல்லியமாக ஜாதக பலன்களை எப்படி கூறுவது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒன்பது பாயிண்ட்ஸ் போட்டு கிளியராக வந்து ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன். ஸ்டெப் பை ஸ்டெப் எப்படி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அந்த வீடியோவோட லிங்கையும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். தாராளமாக அந்த வீடியோவும் வந்து நீங்கள் பார்க்கலாம். அந்த வீடியோங்கிறது ஒரு ஜாதகத்தை எடுத்தால் எப்படி ஆராய்ச்சி பண்ணணும், ஒரு கேள்விக்கு எப்படி வந்து பாவத்தை வந்து சூஸ் பண்ணிட்டு போகணும் அப்படிங்கிறத வந்து ரொம்ப கிளியாரிட்டியாக வந்து அதில் சொல்லப்பட்டிருக்கு. இப்போ இந்த வீடியோவில் வந்து கோச்சாரம் வைத்து துல்லியமாக ஜாதக பலன் கூறும் முறை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். அது என்ன சார், அது ஒரு ஜாதகம் பார்க்கறது தனி, இந்த கோச்சாரம் பார்க்கறது தனி, அப்போ எதை தான் வந்து நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டால் இரண்டுக்கும் நிறைய வித்தியாசம் உண்டு. ஜனன ஜாதகம் அப்படிங்கிறது ஒன்று உண்டு. ஜனன ஜாதகம் அப்படிங்கிறது நீங்கள் பிறந்த நேரத்தில் கோச்சாரத்தில் எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த ராசியில் இருந்ததோ அதை வந்து அப்படியே உங்களுக்கு ராசி கட்டமாக போடப்பட்டிருக்கு. ஆனால் கோச்சாரம் அப்படிங்கிறது இன்றைய நிலை, இன்னைக்கு நீங்கள் இருக்கிற நிலையில வந்து ஆக்சுவலாக வந்து எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த ராசியில இருக்கு அப்படின்னு சொல்றது தான் வந்து கோச்சாரம். ஸோ இந்த கோச்சாரத்துக்கும் ஜனன ஜாதகத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து புரிஞ்சுக்கணும் ஃபர்ஸ்ட். அதை புரிஞ்சுக்கிட்டா தான் வந்து எதுக்கு நம்ம கோச்சாரம் பார்க்குறோம் அப்படிங்கிறது தெரியும். ஜனன ஜாதகம் எதை சொல்லும், கோச்சாரம் எதை சொல்லும்? இப்போ வர ஸ்லைடை பாருங்க. ஜனன ஜாதகம் அப்படிங்கிறது வந்து உங்களோட பாக்கியத்தை சொல்லும். பாக்கியம் அப்படின்னா என்ன? ஒருத்தர் வந்து ஆக்சுவலாக வந்து குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வர்றாருன்னா அவருக்கு குழந்தை உண்டா இல்லையா, ஒரு விஷயம் நடக்குமா நடக்காதா, கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற ஒரு பாக்கியத்தை உங்களுடைய ஜனன ஜாதகம் மட்டுமே சொல்லும். ஒருத்தர் வீடு வாங்கணும்னு நினைக்கிறார், இல்லை கார் வாங்கணும்னு நினைக்கிறாருன்னா அந்த பாக்கியம் அவருக்கு இருக்கா அப்படிங்கிறத வந்து உங்களுடைய ஜனன ஜாதகம் மட்டுமே சொல்லும். சரி, அப்போ கோச்சாரம் எதை சொல்லும் அப்படின்னா இப்போ வர்ற ஸ்லைடை பாருங்க. கோச்சாரம் அப்படிங்கிறது வந்து ஒரு கால நிர்ணயத்தை சொல்லும். இப்போ ஒருத்தர் வந்து ஜாதகத்தை காமிக்கிறார், காமிச்சு இந்த மாதிரி வந்து நான் ஃபாரினுக்கு வேலைக்கு போகணும், போக முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறார். ஸோ இவர் ஃபாரினுக்கு போய் வந்து வேலை பார்க்குற அளவுக்கு வந்து பாக்கியம் இருக்கா அப்படிங்கிறத அவரோட ஜாதகம் சொல்லும். சரி, அந்த ஜாதகத்தில் ஃபாரின் போய் வேலை பார்க்குற மாதிரியான ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட சொன்னோம்னா உங்களுக்கு இருக்கு சார் அப்படின்னா அவருடைய அடுத்த கேள்வி எப்போ எப்போ நான் ஃபாரினுக்கு போவேன், எப்போ வந்து ஆக்சுவலாக வந்து வேலையில் வந்து அங்கே இருப்பேன் அப்படிங்கிற ஒரு கால நிர்ணயத்தை கேட்பாங்க. ஸோ அந்த கால நிர்ணயத்தை கொடுக்கக்கூடியதான் வந்து கோச்சாரம். கோச்சாரத்தில் உள்ள கிரகங்கள் எந்த அளவுக்கு எந்த அளவுக்கு பலம் பெற்றிருக்குது, இல்லை எந்த அளவுக்கு இவருக்கு சப்போர்ட் பண்ணுது அப்படிங்கிறத பார்க்கறது தான் வந்து கோச்சாரத்தை பார்த்து சொல்வது. ஆக மொத்தத்தில் ஜனன ஜாதகம் அப்படிங்கிறது தான் வந்து உங்களுக்கு எந்த ஒரு பாக்கியமும் கிடைக்குமா கிடைக்காதா, நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறது எல்லாத்தையுமே சொல்லும்.
கோச்சாரம்ங்கிறது வந்து உங்களுக்கு பாக்கியம் இருந்தால் அந்த பாக்கியம் எப்பொழுது நடக்கும். சி தசாபுக்திகளும் பார்க்கணும், தசாபுக்திகளும் சப்போர்ட்டும் இருக்கணும். பட் தசாபுக்தி சப்போர்ட்களும் இருக்கு, உங்கள் ஜாதகத்திலையும் பாக்கியம் இருக்கு, ரெண்டுமே இருக்கு அப்படின்னா அதற்கப்புறமாக கோச்சாரத்தை கண்டிப்பாக சொல்லணும். ஒரு பலன் சொல்றப்போ கோச்சாரம் இல்லாம நீங்க பலன் சொல்றது அப்படிங்கிறது வந்து கரெக்டாகவே இருக்காது. சரியா? நீங்க நடக்கும்னு சொல்லியிருப்பீங்க, ஆனா அது நடக்காது. ஏன்னா அதுக்கு கோச்சாரம் காரணமாக இருக்கலாம். அதனால கடைசியாக நீங்க கோச்சாரத்தை தொடாமல் நீங்கள் பலன் சொல்ல முடியாது. சரி, கோச்சாரத்துல அப்படி என்னதான் நடக்கணும் அப்படின்னு கேட்டா, ஒருத்தர் கேள்வி கேட்ட கேள்விக்கு நம்ம ஜனன ஜாதகத்துல பார்த்துடுறோம், அதற்கு பாக்கியம் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி. ஆனால் கோச்சாரத்துல வந்து இருக்கிற கிரகங்கள் அந்த காரக பாவத்திற்கு எப்படி சம்பந்தப்படுது, அவர் கேட்ட கேள்விக்கான காரக பாவம் அல்லது காரக கிரகத்திற்கு கோச்சார கிரகங்கள் எந்த அளவுக்கு சம்பந்தப்படுது. கோச்சார கிரகங்கள்னா என்ன, நம்ம எதை முக்கியமாக எடுத்துக்கிறோம் கோச்சார கிரகங்கள் அப்படின்னா, மாத கிரகங்கள் அப்படின்னு சொல்லப்படுற சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாய், இந்த நான்கு கிரகங்களையும் வந்து நம்ம அந்த அளவுக்கு வந்து பார்க்கறது கிடையாது. ஏன்னா இது மாத கிரகங்கள். செவ்வாய் வந்து நாற்பத்தி நாற்பத்தஞ்சு நாள்ல வந்து ஒரு ராசி மாறிடும். மற்ற எல்லா கிரகங்களுமே வந்து கிட்டத்தட்ட வந்து ஒன் மந்த் ஒன் மந்த்ல வந்து மாறிடும். அதனால வந்து அதை நம்ம பெருசா எடுத்துக்கிறது கிடையாது. வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்லப்படுற குரு, ராகு, கேது, சனி, இந்த நான்கு கிரகங்களை வந்து நம்ம வருட கிரகங்களாக கொடுக்குறோம். அதை வந்து நம்ம ரொம்ப முக்கியத்துவமும் கொடுக்குறோம். ஏன்னா அதனுடைய பங்களிப்பு ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி கோச்சாரத்துல. அப்படிங்கிறப்போ அந்த மாதிரியான நான்கு கிரகங்கள் குரு, சனி, ராகு, கேது, இந்த நான்கு கிரகங்கள் நடக்கக்கூடிய தசாபுக்திகளுக்கோ அல்லது கேள்வி கேட்ட காரக பாவம் அல்லது கிரகத்திற்கோ எந்த அளவுக்கு தொடர்புகள் இருக்கு அப்படிங்கிறத பார்த்து அதுக்கு நற்பலன்களா இல்லை கெடுபலன்களா, இல்லை இப்ப செய்யலாமா காரியத்தை, இல்லை கொஞ்சம் தள்ளி போட்டு செய்யலாமா அப்படிங்கிறது எல்லாத்தையுமே வந்து அந்த கோச்சாரத்தை வைத்து தான் நம்ம பதில் சொல்லணும். ஸோ அப்படி பார்க்குறப்போ வந்து கோச்சார கிரகம் காரக பாவத்திற்கும் காரக கிரகத்திற்கும் வந்து சம்பந்தப்பட்டிருக்கணும். பட்டிருந்தா நம்ம கரெக்டாக வந்து பதில் சொல்ல முடியும். அதன்படி பார்த்தா இப்போ வர்ற ஒரு ஸ்லைடை பாருங்க. கோச்சார குரு, ஒரு ஜாதகத்துல பாக்கியம் இருக்கு, அந்த பாக்கியத்துக்கு அவர் கேட்ட கேள்விக்கானது பாக்கியம் இருக்கு. அந்த கேட்ட கேள்விக்கான காரக பாவம் அல்லது காரக கிரகத்தை அந்த கோச்சார குரு சேர்ந்திருந்தாலும் சரி அந்த பாவத்தில் அல்லது அந்த கிரகத்தோட, அல்லது அந்த பாவத்தையோ அல்லது அந்த கிரகத்தையோ தன்னுடைய பார்வைகளால பார்த்தாலும் சரி, ஒரு நற்பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே குரு கோச்சாரத்தில் நல்ல பலத்துடன் உட்கார்ந்து, அதாவது ஒரு ஆட்சியோ மூல திரிகோணமோ அல்லது உச்சமாகவோ உட்கார்ந்து பார்த்தார்னா அந்த பலன்கள் வந்து விரைவாக அவருக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரின்னு சொல்லலாம் நான்.
அதே மாதிரி கோட்சார சனி. கோட்சார சனி கேட்ட கேள்விக்குரிய பாவத்திற்கு அல்லது காரகத்திற்கு சம்பந்தப்படும் பொழுது சம்பந்தப்படும் பொழுது என்ன சொன்ன மாதிரி குருவுக்கு சொன்ன மாதிரி சேர்ந்து உட்கார்ந்துருக்கலாம் அல்லது சனியினுடைய பார்வைகள் இருக்கலாம். அப்படி சம்பந்தப்படும் பொழுது பார்த்தீங்கன்னா அந்த கேட்ட கேள்வி அல்லது அந்த காரியம் கொஞ்சம் தாமதம் ஏற்படும் அல்லது தடைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி வழக்குகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சனி அதே பலமாக உட்கார்ந்து பார்த்தாரும் சரி, வீக்காக உட்கார்ந்து பார்த்தார் அப்படின்னு சொன்னாலும் கொஞ்சம் ப பலன்கள் மாறுபடும். ஆனால் சனி பார்த்தார் அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. அதே மாதிரி இன்னொரு ஸ்லைடு வருது பாருங்க, கோட்சார ராகு. கோட்சார ராகு வந்து கேட்ட கேள்விக்குரிய பாவத்திற்கோ அல்லது கிரகத்திற்கோ அவர் அவருடைய தொடர்புகள் ஏற்படுது அப்படின்னா, தொடர்புகள் அப்படின்னா என்ன, ராகு வந்து கோச்சாரத்துல ராகு இருந்த இருக்கிற இடத்துல இருந்து ஒன்று ஐந்து ஒன்பது ஒன்று ஐந்து ஒன்பது, அதாவது அந்த ஒன்று ஐந்து ஒன்பதுங்கிற திரிகோண ஸ்தானங்கள் அப்படிங்கிறது ஒரே திசைகளை காட்டும், ஒரே திசையில் பயணிக்கிற மாதிரியான அர்த்தம். ஸோ அப்போ அந்த கோட்சார ராகு உட்கார்ந்துற இருக்கிற உட்கார்ந்துருக்கிற இடத்துல இருந்து ஒன்று ஐந்து ஒன்பது ஆகிய இடங்கள் அவர் கேள்விக்குரிய பாவமாக வந்தாலும் சரி, அல்லது அந்த கேள்விக்குரிய காரக கிரகமாக தொடர்பு கொண்டாலும் சரி, நிலைமையை அப்படியே தலைகீழா மாற்றும். இப்போ ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் நல்லா போயிட்டு இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த பிஸ்னஸ் சம்பந்தப்பட்ட பாவத்திற்கும் அல்லது கிரகத்திற்கோ வந்து ஆக்சுவலாக ராகு வந்து தொடர்பு கொண்டார் அப்படின்னு சொன்னால் அந்த பிஸ்னஸ் அப்படியே கொஞ்சம் அப்படியே டல் ஆகும். சப்போஸ் டல்லா இருந்தது பிஸ்னஸ் அப்படின்னு சொன்னால் இந்த பெயர்ச்சினால வந்து ராகுனுடைய தொடர்புனால நல்லா ஓஹோன்னு சொல்லிட்டு டெவலப் ஆக ஆரம்பிச்சிடும். இதுதான் வந்து கோச்சார ராகுவினுடைய வந்து ஒரு இது. அதே மாதிரி அந்த ராகு தொடர்பு கொள்ளக்கூடிய பாவங்கள் மற்றும் கிரகங்கள்ல வந்து ஆக்சுவலாக பிரச்சனைகளும் இருக்கும். சில வீண் பிரச்சனைகள் வந்து அதை சமாளிக்கிற அளவுக்கு வந்து ஆக்சுவலாக வந்து உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி கோச்சார கேது. கோச்சார கேது வந்து உங்களுடைய கேள்விக்குரிய ஒரு பாவத்தையோ அல்லது கிரகத்தையோ வந்து தொடர்பு கொண்டால் ஒரு பற்றற்ற நிலை, வீண் இழப்பு. அதாவது வந்து வாங்கணும்னு நினைக்கிறேன், ஒரு வீடு வாங்கணும், காசெல்லாம் இருக்கு, ஆனால் வீடு வாங்கணுமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு யோசனை, சரியா? அதே மாதிரி அப்படி யோசனையில இருந்து மறுபடியும் வீடு வாங்க போனாலும் அதில் ஒரு சின்ன சின்ன இழப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. ஒரு காரியம் வந்து இம்மிடியட்டாக முடிந்தது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வந்து அங்கே இருக்கிறது இல்லை. ஸோ இப்படி நான்கு கிரகங்கள் குரு, சனி, ராகு, கேது ஆகியவை கோச்சாரத்தில் எந்த அளவுக்கு வந்து தொடர்புகள் கொள்ளுது அப்படிங்கிறத பொறுத்து தான் வந்து உங்களுக்கு நீங்கள் பலன் சொல்லணும். எப்போ நடக்கும் எப்போ நடக்காது அப்படின்னு சொல்லி. இப்போ சப்போஸ் குருவோட பார்வை இல்லை அல்லது குரு சேர்க்கையும் இல்லை அந்த பாவத்திற்கோ அல்லது காரக கிரகத்துக்கோ இல்லை அப்படின்னா அடுத்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் வந்து அந்த பார்வைகளோ அல்லது சேர்க்கைகளோ கிடைக்குதா அப்படின்னு சொல்லி பார்க்கணும்.
கிடைக்குது அப்படின்னு சொன்னால் சார் அடுத்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் வந்து நீங்க இந்த காரியத்தில் ஈடுபடலாம், நன்மையாக முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சப்போஸ் ராகு வந்து ஆக்சுவலாக வந்து தொடர்பு பெறுது அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் நீங்கள் நிதானமாக செய்ய வேண்டியிருக்கும். கொஞ்சம் எதையுமே வந்து ஒன்றுக்கு பத்து தடவை யோசனை செய்து அதற்கப்புறமாக செய்கிறது நல்லது. இந்த காலம் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் வந்து பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய காலங்களாக இருக்கிறது. அதனால கொஞ்சம் நீங்கள் தள்ளி வச்சிட்டிங்கனாலும் நல்லது. அப்படி இப்போ செய்யணும் அப்படிங்கிறது சொன்னால் ரொம்ப சுதானமாக செய்யணும் அப்படிங்கிற ஒரு அட்வைஸை தாராளமாக நீங்கள் கொடுக்கலாம். சரி, அடுத்ததாக நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் இல்லையா, ஒரு ஜாதகத்தை வந்து நம்ம உதாரண ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். இப்போ வர்ற ஸ்லைடை பாருங்க. உதாரண ஜாதகம். பிறந்தது இருபத்தி மூன்று ஏப்ரல் இரண்டாயிரத்தி இரண்டாயிரத்தி மூன்று. ஸோ பத்து முப்பத்தி எட்டு பிஎம் பிறந்திருக்காங்க. ஸோ லக்னமாக வர்றது பார்த்தீங்கன்னா தனுசு லக்னம், ராசி மகர ராசி, திருவோணம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். இதில் தான் வந்து இவங்க பிறந்திருக்காங்க. பிறக்கிறப்போ சந்திர திசை இருப்பு எட்டு வருடம் எட்டு மாதம் இருபத்தி எட்டு நாட்கள். இப்போ மூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த டேட் படி பார்த்தீங்கன்னா நடப்பு திசை வந்து பார்த்தீங்கன்னா ராகு திசை, சனி புத்தி நடக்குது. இப்போ இவங்களுக்கு திருமணத்திற்கான ஒரு கேள்வி, இவங்களுக்கு திருமண பாக்கியம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றது. முதல்ல திருமண பாக்கியத்தை பார்க்கிறோம். திருமண பாக்கியம் அப்படிங்கிற கலத்திரஸ்தானத்தை வந்து நம்ம பார்க்கலாம். முதல்ல அந்த கலத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்லி எடுத்தோம் அப்படின்னு சொன்னா இது ஒரு பெண் ஜாதகம். இந்த பெண் ஜாதகத்தில் கலத்திரஸ்தானாதிபதி புதன் பார்த்தீங்கன்னா தன்னுடைய பாவத்திற்கு பதினொன்னுல உட்கார்ந்திருக்கிறார், லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்தில் உட்கார்ந்திருக்கிறார், புதாதிய யோகத்தோட உட்கார்ந்திருக்கிறார், புதாதிய யோகத்தோட உட்கார்ந்திருக்கிறார். அதே மாதிரி அவர் ஏறிய நட்சத்திர அதிபதி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு பரணி நாலாம் பாதத்துல உட்கார்ந்திருக்கிறார். அந்த பரணி நாலாம் பாதத்திற்குரிய அதிபதி சுக்கிரனும் வந்து பார்த்தீங்கன்னா உச்சமாக இருக்கிறார் லக்னத்திற்கு நான்காம் இடத்தில். அந்த புதனுக்கு வீடு கொடுத்த செவ்வாயும் உச்சமாக இருக்கிறார். ஸோ அப்படிங்கும்போது கலத்திரஸ்தானம் வந்து அந்த அளவுக்கு வந்து வலுப்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ கலத்திரஸ்தானம் அந்த அளவுக்கு வலுப்பெற்றிருக்கு அப்படின்னா இவங்களுக்கு திருமணம் கண்டிப்பாக உண்டு. பெண் ஜாதகம் அப்படிங்கிறதுனால கலத்திரக்காரகன் செவ்வாயை நம்ம கவனிக்கலாம். செவ்வாயை கவனித்தால் நம்ம செவ்வாய் அப்படிங்கிறது வந்து உச்சமாக இருக்கு, இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்துல வந்து உட்கார்ந்துருக்குது. அதனால வந்து கண்டிப்பாக இவங்களுக்கு குடும்பம் அமையும், திருமணம் உண்டு, திருமண பாக்கியம் உண்டு அப்படிங்கிற ஜனன ஜாதகம் கிளியரா சொல்லுது. அடுத்த கேள்வி, இப்பொழுது அவருக்கு திருமணம் வந்து ஆக்சுவலா வந்து நிச்சயிக்கப்படணும். ஸோ திருமணம் எப்பொழுது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எப்பொழுது அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ கோட்சார குரு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரிஷபத்தில் இருக்கார். அதாவது இந்த ஜாதகத்திற்கு லக்னத்திற்கு ஆறில் உட்கார்ந்துருக்கிறார். அவருடைய பார்வை வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்திற்கு கிடையாது, இரண்டாம் இடத்திற்கு வந்து தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாக கொடுக்கிறார். அப்போ இப்போவும் வந்து ஆக்சுவலாக வந்து அவருக்கு குடும்பம் அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அடுத்ததாக பாருங்க, ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு குரு எப்போ போறார்? மே பதினாலாம் தேதி திருக்கணிதப்படி வந்து மே பதினாலாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு வந்து குரு போறார். ஸோ இந்த டயத்துல பாருங்க, கலத்திர க கலத்திர ஸ்தானத்துல வந்து குரு வந்து உட்கார்றார். உட்கார்ந்து லக்னத்தையும் பார்க்கிறார். அப்படிங்கிறப்போ இந்த இடத்துல வந்து ஆக்சுவலாக வந்து அவருக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக உண்டு அப்படின்னு சொன்னால், ஸோ இப்போவும் வந்து பாக்கியம் இருக்கு. அடுத்து இன்னொரு ஒன் இயர், அதாவது அதற்கப்புறமாக மே பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மிதுனத்துக்கு வர்ற குரு அங்கிருந்து ஒரு வருடம் கழித்து தான் வந்து கடகத்திற்கு போவார். அப்படிங்கிறப்போ இன்னும் தாராளமாக வந்து அவருக்கு டைம் உண்டு. ஸோ இந்த பீரியட்ல வந்து இவருக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. தாராளமாக முயற்சிகள் செய்யலாம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஏழுல சனி உட்கார்ந்துருக்குது. இரண்டு கூடிய குடும்பஸ்தானாதிபதி ஏழுல போய் உட்கார்ந்துருக்கிறார். அவர் ஏழுல சனி உட்கார்ந்துருக்கிறதுனால கொஞ்சம் தாமத திருமணம் நடத்தணும் அப்படிங்கிறது ஒரு விஷயம். ஸோ தாமத திருமணம் இவருக்கு வயது அப்படின்னு சொல்லி பார்த்தால் இருபத்தி ஒரு வயது தான் ஆகுது. ஆனால் இவருக்கு லேட்டாக தான் திருமணம் பண்ணணும். ஏழுல வந்து சனி இருக்கிறதுனால லேட்டாக திருமணம் பண்ணணும். அல்லது பார்க்கின்ற வரன் வந்து பார்த்தீங்கன்னா வயது வித்தியாசம் வந்து அதிகமாக இருந்தாலும் வந்து நல்லதுதான், அதுவும் வந்து தாராளமாக பண்ணலாம். இப்போ சப்போஸ் ஏழுல வந்து சனி இருந்தால் தாமத திருமணம் செய்யணும், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதுவே வந்து சீக்கிரமா செய்யணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்த சூழ்நிலை வரும்பொழுது பார்க்கின்ற வரன் வயது வித்தியாசம் அதிகமாக இருக்கிற மாதிரி பார்த்துடணும். ஏன்னா சனிங்கிறது வந்து வயது அதிகத்தை காமிக்கக்கூடியது. அதனால வந்து பார்க்கின்ற வரன் வித்தியாசம் வந்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு மேலே இருக்கிற மாதிரி ஒரு வித்தியாசம் இருக்கிற மாதிரி பார்த்து திருமணம் செய்யலாம். சரி, இப்போ வந்து இன்னொரு கேள்வியும் வரும். சரி, ஓகே, மே ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பதினாலுக்கு அப்புறம் வந்து உங்களுக்கு டைமும் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. இன்னொரு ஒன்றரை வருஷம் டைம் நல்லாவே இருக்குது. சரி, எப்போ இருந்தால் வந்து திருமணம் கண்டிப்பாக நடக்கும், எந்த மாதத்தில் வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப துல்லியமாக கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி வச்சுக்கோங்க ஒரு பேச்சுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்லைடில் புதன் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு டிகிரி பதினேழு கலையில் இருக்கார் மேசத்தில். அதாவது கலத்திர ஸ்தானாதிபதியான புதன் இருபத்தி ஆறு டிகிரி பதினேழு கலையில் இருக்கார்.
இந்த குரு மிதுனத்திற்கு சென்று அதே இருபத்தி ஆறு டிகிரி எப்போ தொடுறாரோ அந்த டயத்துல தான் வந்து ஆக்சுவலாக வந்து அவங்களுக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. எக்ஸாக்டா டேட் கேட்குறாங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரியான ஒரு தோராயமாக கண்டிப்பாக கண்டுபிடிக்க முடியும். அதாவது புதன் களத்திர ஸ்தானாதிபதி இருபத்தி ஆறு டிகிரியில இருக்கார். அதே கோச்சார குரு மிதுனத்திற்கு சென்று இருபத்தி ஆறு டிகிரி தொடும் பொழுது கண்டிப்பாக இவருக்கு திருமணம் நடக்கும். அந்த இருபத்தி ஆறு டிகிரி எப்போ தொடுது அப்படின்னு சொல்லி கேட்டால் மே பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து தொடுது. ஸோ அப்படிங்கும்போது அந்த டயத்துல வந்து தாராளமாக வந்து திருமணம் முடியும் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்ல முடியும். சரியா? ஸோ அந்த பத்தாம் தேதி அந்த பத்தாம் தேதி கோச்சார நிலை பாருங்க. அதாவது மே பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கோச்சார நிலை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த குரு கரெக்டாக ஏழாம் இடத்துல வந்து உட்கார்றார். ஓகே, ஏழாம் இடத்துக்கு வந்து உட்கார்றார். அப்படிங்கும்போது கண்டிப்பாக வந்து அவருக்கு திருமணம் நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ ஒரு கோச்சாரம் அப்படிங்கிறது வந்து ஒரு கேள்வி கேட்டாங்க அப்படின்னு சொன்னால் கேள்வி கேட்ட உடனே இமிடியேட்டாக வந்து நம்ம ஜனன ஜாதகத்தை தான் பார்க்கணுமே தவிர கோச்சாரத்தில் வந்து இப்போ வந்து உங்களுக்கு குரு வந்து உங்கள் ராசியில் நிற்கிறார், எல்லா விஷயமும் நடக்கும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ கோச்சாரத்தை வச்சு சொல்றது தான் வந்து இந்த ராசி பலன்கள். இந்த ராசி பலன்கள் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரியான பலன் எல்லாருக்குமே நடக்காது ஒரு ராசிக்காரருக்கு. இப்போ ஒரு சுருக்கமாக ஒரு உதாரணத்துக்கு எடுத்தோம்னா SIMMAA ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நல்லாவே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து ஒரு ராசி பலன் சொல்றாங்க அப்படின்னா எல்லா SIMMAA ராசிகளுக்குமே நல்லா இருக்காது. அவரவர்களுடைய ஜனன ஜாதகத்தில் விதிக்கப்பட்ட விதி, அவங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுக்திகள், அதற்கப்புறமாகத்தான் வந்து கோச்சாரம். அந்த கோச்சாரம் அப்படிங்கிறது வந்து முழுக்க முழுக்க கால நிர்ணயத்தை சொல்லக்கூடியதே தவிர ஒரு சப்போர்ட் தான். உங்களுக்கு இந்த பாக்கியம் இருக்கு அப்படின்னா அந்த பாக்கியத்தை நிறைவேற்றுவது எக்ஸிகியூஷன் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அந்த எக்ஸிகியூஷன் அப்படிங்கிறது நடக்கிறது எப்போ நடக்கும் அப்படின்னா அதுதான் கோச்சாரம் சொல்லும். ஸோ ரொம்ப கிளியரா தெரிஞ்சுக்குங்க, ஜனன ஜாதகம் எதை சொல்லும், கோச்சாரம் எதை சொல்லும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஈஸியா படிச்சிடலாம். கேட்ட கேள்விக்கு எந்த பாவங்கள்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணிட்டு அந்த பாவங்கள் எப்படி இருக்கு, பலமா இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்றதை பார்த்தோம்னா நமக்கு தெரிஞ்சிடும் பாக்கியம் இருக்கா இல்லையான்னு சொல்லி. ஸோ பாக்கியம் இருக்கு அப்படின்னா நேராக கோச்சாரத்துக்கு வந்துருங்க. கோச்சாரத்துக்கு வந்து கோச்சாரத்துல இப்போ கிரகங்கள் இப்போ சப்போர்ட்டிவா இருக்கா, தசாபுக்திகளை பாருங்க, தசாபுக்திகள் சப்போர்ட்டிவா இருக்கா, எல்லாமே சப்போர்ட்டிவா இருக்கு அப்படின்னு சொன்னா இப்போ இந்த ஜாதகத்திலையும் பார்த்தீங்கன்னா நடக்கிறது ராகு திசை சனி புத்தி. அப்ப அந்த சனி ஏழாம் இடத்துல தான் உட்கார்ந்துருக்கிறார். ஸோ அப்போ கலத்திரஸ்தானம் சம்பந்தப்படுது.
ஸோ அதனால தான் வந்து தசாபுக்திகளும் பார்க்க சொல்கிறேன். தசாபுக்திகளும் பார்த்துட்டு கோச்சாரத்தையும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நாம் ஒரு நல்லதொரு தெளிவான ஒரு பலனை நாம் சொல்ல முடியும் ஒரு ஜாதகருக்கு. சரியா? ஸோ இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. அப்படியே இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அப்படியே உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட்ஸ் என்ன, இந்த வீடியோவை பற்றின கமெண்ட்ஸ் என்ன உங்களோடது அப்படிங்கிறதையும் வந்து கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அப்படியே இந்த சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரியான யூஸ்ஃபுல் வீடியோஸ் உங்களை தேடி வரும். ஸோ இன்னொரு நல்ல டாப்பிக்கோட ஒரு நல்ல வீடியோவோட வெகு சீக்கிரம் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது சதீஷ்குமார். Thank you.